ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதினால் நீ என்னை அலட்சியம் காட்டுகின்றாயா? உனக்கான கடைசி வாய்ப்பு ஒன்றை தருகின்றேன். இதை முழுமையாக எப்படியாவது கேட்டுவிடு தங்கமே. இன்பம், துன்பம், கஷ்டம், நஷ்டம், ஏமாற்றம், துரோகம் இவை அனைத்துமே அனைவரது வாழ்க்கையிலும் இருந்து கொண்டு தான் இருக்கும். இவைதான் அனைவரின் விதியும். விதியின் பிடியில் இருந்து யாராலும் தப்ப முடியாது. உனக்கு இன்பம் ஏற்படும் வேளையில் நீ சந்தோஷமாக இருக்கின்றாய். எதற்காக இவ்வளவு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தீர்கள் அப்பா என்று ஒரு நாளாவது என்னை பார்த்து நீ கேள்வி கேட்டிருக்கின்றாயா? கேட்க மாட்டாய். ஏனென்றால் சந்தோஷம் வரும் பொழுது அதை அள்ளி அள்ளி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எதை பற்றியும் நினைக்காமல் மகிழ்ச்சியாக அனுபவிப்பாய். இங்கு அனைவரும் அப்படித்தான். ஆனால் ஏதாவது ஒரு கஷ்டம் நேர்ந்தால், என் முருகப்பா, உன்னை நான் எவ்வளவு அதிகமாக நேசித்தேன், ஆனால் நீயோ என்னை இப்படி சோதிக்கின்றாயே, நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்று கூட எனக்கு தெரியவில்லை என்று என்னை நீ வினவிக்கொண்டு என்னையே நீ திட்டுகின்றாய். நான் இன்னும் எவ்வளவு கஷ்டங்களைத்தான் என் வாழ்க்கையில் அனுபவிப்பேன் என்று உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீயே அழுத்திக் கொள்கின்றாய். பிறருக்கு ஒரு கஷ்டம் என்றால் உன்னால் தாங்கி முடியாமல் ஓடி சென்று அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறுகின்றாய். அதே சமயம் உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் உன்னால் அனுபவிக்க முடியவில்லை. எனக்காக இங்கு யாருமே இல்லை, என் கஷ்டங்களை சொல்ல ஆள் இல்லை, தோள் சாய்ந்த ஆள ஒரு தோள் இல்லை என்று உன் வாழ்க்கையை நினைத்து நீயே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உனக்காக நான் இல்லையா? பின்பு எதற்காக இப்படி கலங்கி கொண்டு தன்னந்தனியாய் நிற்கின்றாய்? நான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்கின்றேன், கேள். நீ என்னுடைய வாசகங்களை என்று படிக்க ஆரம்பித்தாயோ அன்றிலிருந்து உன்னுடைய வார்த்தைகளை உன் அப்பா நான் கேட்க ஆரம்பித்து விட்டேன். அப்பொழுதிலிருந்தே நீ விதியின் பிடியில் இருந்து விடுதலையாக போகிறாய் என்று அர்த்தமாகிவிட்டன. என்னை முழுமையாக நம்பு. உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயம் நான் காப்பாற்றுவேன். இவ்வளவு கஷ்டம், துக்கம், துயரம் என விதியின் பிடியில் இருந்து சிக்கிக்கொண்டு தவித்தது அனைத்தும் முடிய போகின்றது. அதிலிருந்து நிரந்தர விடுதலையாக உன் அப்பா நான் தரப்போகின்றேன். அதன் பின்பு நீ உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான கட்டங்களை மட்டுமே அனுபவிப்பாய்.
உண்மையைத்தான் சொல்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கும் இதுதான் இறுதி அத்தியாயம். அனைத்தும் முடிய போகின்றது. என்னை மனப்பூர்வமாக நம்பு. எத்தனை சோதனை கொடுத்தாலும் அதை நிச்சயம் உன்னை சாதனையாக்கி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் புது வழி பிறக்கப் போகின்றது. நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறும் காலமும் நேரமும் வெகு தொலைவில் இல்லை. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக தயாராக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.